நமஸ்காரம், நான் உங்க நளினிங்க. Lion City Media Solutions, Athangudi Saibaba அறக்கட்டளை இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு மிக பிரம்மாண்டமா நூத்தி ஏழாவது சாய் மகாராஜோட சமாதி ஆண்டுல மிக பிரம்மாண்டமான விளக்கு பூஜை நடத்த போறாங்க. எங்க தெரியுமா? அருள்மிகு வேல்முருகன் ஞான முனீஸ்வரர் திருக்கோயில்ல இருக்கிற நம்ம சாய்ராஜ் மகாராஜோட சன்னிதானத்துல, அதாவது செங்காங் சிங்கப்பூர்ல பியூட்டிஃபுல்லா அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி மாலை நாலு மணிக்கு கிராண்டா பூஜை பண்ண போறாங்க. திருவிளக்கு பூஜை. திருவிளக்கு பூஜைன்னு என்ன நினைப்போம்? விளக்கு பெருசா வச்சு அதுல பூஜை பண்ண போறோம்னு. இல்லைங்க, இந்த முறை சாய்பாபாவோட விளக்கு வச்சு பெருசா பூஜை பண்ண போறாங்க. அந்த பூஜையில நான் கலந்துக்க போறேன். என்னோட மிஸ்டர் பாலா சரவணன் சிஇஓ அவங்களோட விளக்கு தான் இங்க வந்து ஃபுல்லா வரப்போகுது. வந்து எல்லாரும் கலந்துக்க போறீங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. சீக்கிரமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கவலையே படாதீங்க. வந்து பாபாவோட ஆசீர்வாதத்தை நின்று அந்த விளக்கு பூஜையில கலந்துக்கிட்டு ஆசீர்வாதம் பெறுங்க. நன்றி, வணக்கம். நான் வர மறக்காதீங்க. அக்டோபர் ஒன்பதாம் தேதி நாலு மணிக்கு.